Welcome to fantasy novel. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 45. ரஞ்சிதா தன் வீட்டில் குளித்து முடித்துவிட்டு அழகிய ஒரு புடவையை கட்டிக்கொண்டு தேவதையின் மறு உருவமாக சித்தார்த்திற்காக காத்துக் கொண்டிருந்தாள். சித்தார்த்தும் ரஞ்சிதாவும் கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். அவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட அன்பின் காரணமாக சித்தார்த் தன்னிலிருந்த தீய எண்ணங்களை முற்றிலுமாக மறந்து ரஞ்சிதாவிற்கு ஒரு சிறந்த கணவனாக நடந்து கொண்டிருந்தான். வழக்கம் போல தன்னுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு ரஞ்சிதாவை சந்திக்க ஆசையோடு சென்று கொண்டிருந்தான் சித்தார்த். ரஞ்சிதாவிற்கு பிடித்த மல்லிகை பூவை வாங்கிக் கொண்டு ஒரு வழியாக அவளது வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். அவன் வருவான் என வழி மீது விழி வைத்து காத்திருந்தாள் ரஞ்சிதா. அவன் காம்பவுண்ட் கேட்டை திறந்து உள்ளே வந்து உடனே அதை பூட்டிவிட்டு வீட்டில் உள்ளே நுழைய முற்பட்டான். அந்த நேரத்தில் உள்ளே இருந்து வேகமாக ஓடி வந்த ரஞ்சிதா அவர் மீது ஏறிக்கொண்டாள். சித்தார்த்தும் அவளை அன்போடு அணைத்து தூக்கிக் கொண்டான். இருவருக்கும் இருந்த காதல் இதுவரையும் சிறு பிள்ளை போல விளையாட வைத்தது. இருவரும் தங்களை மறந்து அன்பில் மூழ்கியிருந்தனர். அவளை அப்படியே கையில் ஏந்திக் கொண்டு பெட்ரூமிற்குச் சென்று படுக்கையில் கடத்தினான் அவளை. படுக்கையில் கடத்தும் பொழுது அவளுடைய எடை தாங்க முடியாமல் அவனும் தடுமாறி அவள் மீது விழுந்தான். அப்படியே இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்தபடி இதழோடு இதழ் சேர்த்து ஒன்றாக கலக்க ஆரம்பித்தனர். சிறிது நேர விளையாட்டுக்குப் பிறகு களைப்பில் இருவரும் நன்றாக படுத்து உறங்கிக் கொண்டிருந்தனர். அந்த இரவு வேளையில் அந்த இடமே அமைதியாக இருந்தது. சித்தார்த் மற்றும் ரஞ்சிதா இருவரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த வீட்டின் மேலே இருட்டில் கருடன் பறந்து கொண்டிருந்தது. அதை எழுப்பும் சத்தம் அந்த இடத்தையே ஆக்கிரமித்தது. கருடன் ரஞ்சிதாவின் வீட்டில் மேலே வட்டமிட்டுக் கொண்டிருக்க ரஞ்சிதாவின் வீட்டைச் சுற்றி இருட்டில் 4-5 பேர் கையில் கத்தியுடன் வந்து கொண்டிருந்தனர். மறுபுறம் தன்னுடைய வீட்டில் மாயா தூக்கம் வராமல் அங்குமிங்குமாக நடந்து கொண்டிருந்தாள். சிவனேசனுக்காக வைத்திருந்த சூனியத்தை வாசுதேவன் எடுத்துவிட்டான். அதன் காரணமாக ஏதாவது தவறு நேர்ந்துவிடுமோ என மாயா பயந்து கொண்டிருந்தாள். தானும் தன்னுடைய காதலன் புருஷோத்தமன் இருவரும் சேர்ந்துதான் அதை செய்தோம் என்று சிவனேசனுக்கு தெரிந்தால் என்னவாகும் என மாயா பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். வாசுதேவனுக்கு நிச்சயமாக தன்னை பற்றிய பாதி உண்மை தெரிந்திருக்கும். மீதியும் தெரிவதற்குள் அவனை ஏதாவது செய்துவிட வேண்டும் என மாயா நினைத்து கொண்டிருந்தாள். ஆனால் அவனை அவ்வளவு எளிதாக வைத்துவிட முடியாது. எனவே வேறு ஏதாவது புது யுக்தியை கையாள வேண்டும் என யோசித்துக் கொண்டே குழப்பத்தில் அங்குமிங்குமாக நடந்து கொண்டிருந்தாள். ரஞ்சிதா மற்றும் சித்தார்த் இருவரும் உறங்கிக் கொண்டிருக்க அவர்களை எப்பொழுது தாக்கலாம் என காத்துக்கொண்டு வெளியே அமர்ந்திருந்தனர் ஒரு சிலர். அந்த நேரத்தில் புல்லட் வரும் சத்தம் கேட்டு அனைவரும் சென்று மறைவான இடத்தில் ஒளிந்து கொண்டனர். யார் இந்த நேரத்தில் வருகிறது என எட்டி பார்க்க அப்பொழுது பைக்கில் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு வந்து கொண்டிருந்தான் தீரன்.
தீரன் போட்டிருக்கும் போலீஸ் உடையை பார்த்ததும் மறைந்திருந்தவர்களுக்கு உள்ளுக்குள் உதறல் எடுக்க ஆரம்பித்தது. போலீஸ்காரன் ஒருவன் வந்து ரஞ்சிதாவின் வீட்டின் அருகில் பைக்கை நிறுத்துவதைக் கண்டதும் அனைவரும் நடுங்கினர். அங்கு வந்து ஒளிந்து கொண்டிருப்பவர்கள் அனைவரும் வெளியூரை சேர்ந்தவர்கள். அதனால் தீரன் வீடு ரஞ்சிதாவின் வீட்டின் அருகில் இருப்பது அவர்களுக்கு தெரியாது. அதன் பிறகு தீரன் என்ன செய்கிறான் என அவர்கள் அனைவரும் பொறுமையாக பார்த்து கொண்டிருந்தனர். அவன் வழக்கம் போல தன்னுடைய காம்பவுண்டில் பைக்கில் நிறுத்திவிட்டு தன்னுடைய வீட்டினுள்ளே நுழைந்தான். சிறிது நேரத்திற்குப் பிறகு தீரனின் வீட்டினுள்ளே எரிந்து கொண்டிருந்த மின்விளக்குகள் அணைந்த. மின்விளக்குகள் அணைந்ததைக் கண்டதும் தான் அவர்கள் அனைவருக்கும் நிம்மதி வந்தது. பிறகு நாம் வந்த வேலையை முடிக்கலாமா அல்லது திரும்பிச் சென்று விடலாமா என அவர்கள் யோசித்துக் கொண்டே இருந்தனர். அப்பொழுது ரஞ்சிதாவின் வீட்டின் கதவை திறக்கும் சத்தம் கேட்டது. உடனே அனைவரும் அமைதியாக இருந்தனர். அடுத்த சில வினாடிகள் அவளது அறையின் கதவு மூடப்படும் சத்தம் கேட்டது. இவ்வாறு கதவு திறந்து மூடும் சத்தத்தை கேட்டதும் அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த வீட்டிற்கு யாரும் உள்ளே வந்ததாக தெரியவில்லை, வெளியில் சென்றதாகவும் தெரியவில்லை. ஆனால் இந்த சத்தம் மட்டும் எப்படி வருகிறது? ஒருவேளை காற்றில் அவர்களது கதவு தானாக திறந்து தானாக முடிகிறது என ஒளிந்திருந்தவர்கள் தங்களுக்குள்ளேயே பேசிக் கொண்டிருந்தனர். மாயா சிவனேசனுக்கு சாப்பிடும் பொழுது தூக்க மாத்திரையையும் சேர்த்து கொடுத்திருந்தாள். அதன் காரணமாக அவன் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவள் தன்னுடைய வீட்டின் பின்புறம் வேகமாக ஓடினாள். மாயா அங்கு ஓடி நிற்க அங்கு ஒரு வாலிபன் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் ஓடிச் சென்று அவளை அணைத்துக் கொண்டாள் மாயா. சிறிது நாட்களுக்குப் பிறகு தன்னுடைய காதலன் தனக்கு அருகில் நெருங்கியிருப்பதைக் கண்ட மாயாவிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் அவளுடைய ஹார்மோன்களின் தூண்டுதலாக அவள் பரவச நிலைக்கு செல்லப்பட்டாள். சிவனேசனின் வயோதிகத்தின் காரணமாக அவன் மாயாவை பெரிதாக கண்டுகொள்வதில்லை. எனவே அவள் தன்னுடைய தேவையை தன்னுடைய காதலனை கொண்டு தீர்த்து கொள்ள நினைத்தாள். எனவே அவர்கள் வழக்கம் போல சிவனேசன் வீட்டின் பின்புறமுள்ள பழைய கொட்டகையில் உள்ளே தங்களுடைய லீலையை தொடர்ந்தனர். இருவரும் ஒன்றாக கலந்து கொண்டிருக்க வீட்டினுள்ளே ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. அதை கேட்டதும் மாயாவின் மனம் படபடத்தது. உடனே மாயா தன்னுடைய ஆடைகளை சரி செய்து கொண்டு வேகமாக தன்னுடைய வீட்டை நோக்கி நடந்தாள். அவள் அவ்வாறு செல்வது புருஷோத்தமனுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. ஆனாலும் அவனுக்கு வேறு வழி இல்லாததால் அவன் அமைதியாக இருந்தான். எப்போ இந்த கிழவன் சாவானோ அப்பதான் நமக்கும் மாயாவுக்கும் நல்லது என மனதிற்குள் பயணித்துக் கொண்டே புருஷோத்தமன் எழுந்து தன்னுடைய வீட்டிற்கு செல்ல முற்பட்டான். நேராக மாயா தன்னுடைய அறைக்குச் சென்றாள். அங்கே சிவனேசன் விழித்திருக்கிறானா என பார்த்தாள். ஆனால் அவன் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அப்படியென்றால் உள்ளே ஏற்பட்ட சத்தம் எதனால் ஏற்பட்டிருக்கும் என நினைத்துக் கொண்டே மாயா அனைத்து இடத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது தங்கள் வீட்டில் வேலை செய்யும் வேலைகள் தங்கும் அறையின் கதவு மெல்ல திறந்திருந்த அவள் கவனித்தாள். உடனே அவள் கையில் ஒரு டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு அந்த அறையின் உள்ளே சென்றாள். யாருடைய தூக்கத்தையும் கெடுக்கக்கூடாது என்பதற்காக அவள் டார்ச் லைட்டை அடித்துக்கொண்டே அங்கு படுத்திருந்த அவர்களை கவனித்துக் கொண்டிருந்தாள்.
அப்பொழுது ஒரு பெண் வேகமாக மூச்சு விடுவது அவளுக்கு தெரிந்தது. அது சற்று வித்தியாசமாக இருந்தது. மற்றவர்களை விட வித்தியாசமாக தூங்குகிறாளே என நினைத்து அவளது அருகே சென்று பார்த்தாள். அப்பொழுது அந்த பெண் கண்கள் மூடி படுத்திருக்கிறாள், ஆனால் தூங்கவில்லை என்பது அப்பொழுதுதான் மாயாவிற்கு புரிந்தது. எனவே அவள் எதையோ கண்டு பயந்திருக்கிறாள். அது என்னவாக இருக்கும் என யோசித்துக் கொண்டே அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தாள் மாயா. மறுபுறம் ரஞ்சிதாவின் வீட்டின் வெளியே காத்திருந்தவர்கள் மெதுவாக காம்பவுண்ட் சுவரை ஏறி குதித்து உள்ளே நுழைந்தனர். அவர்கள் மெதுவாக அடிமீது அடி வைத்து ரஞ்சிதாவின் அறையை கண்டுபிடித்து உள்ளே வந்தனர். ஒரே இருட்டாக இருந்தது. எனவே அவர்கள் கையில் வைத்திருந்த கத்தியை எடுத்து ஓங்கி சரமாரியாக பெட்டில் தாக்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர்கள் தாங்கள் வெட்டுவது மனிதனை போகவில்லையே, ஏதோ துணியை வெட்டுவது போல இருக்கிறது என நினைத்து அருகிலிருந்த சுவிட்ச் போர்டை அழுத்தினர். அப்பொழுது அந்த அறையின் உள்ளே எரிந்து கொண்டிருந்த மின் விளக்குகள் எரிய ஆரம்பித்தவர். அங்கே தலகாணி மற்றும் பெட்ஷீட் ஆகியவை சிதறிக் கிடந்தன. அதை பார்த்தவுடன்தான் அவர்கள் இவ்வளவு நேரம் சித்தார்த் மற்றும் ரஞ்சிதா என நினைத்து தலகாணி மற்றும் போர்வையை வெட்டிக் கொண்டிருந்தனர் என்பது தெரிந்தது. அப்பொழுது யாரோ கதவின் அருகில் வருவது போல காலடி சத்தம் கேட்டது. உடனே அனைவரும் அமைதியாக இருந்தனர். அடுத்த சில வினாடிகள் அவளது அறையின் கதவு மூடப்படும் சத்தம் கேட்டது. தொடரும். இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி நாவல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.